ஆ சரி,
அது இந்த காலத்து பண்டாரங்க. ஆனா ஆனா அந்த காலத்து பண்டாரங்கள், அதாவது வீட்டில் வந்து சாப்பாடு வாங்கினா ஒரு சொல்லு சொன்னாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
என்னன்னா அவங்க சொன்ன மாதிரி இருக்கும்.
அப்பேற்பட்ட பண்டாரங்கள் தான் மதுரைக்கு வருகிறார்கள்.
அவர்கள் வருகிறார்கள்.
பண்டாரங்கள் வருகிற போது
ஆமோ ஆமலே
மதுரை மாநகரிலே மன்னரான திலகர் பாண்டியன் அரண்மனைக்கு வருகிறார்கள்.
ஆமல்லே ஆ வருகிறார்கள் வருகிறார்கள்.
அரண்மனையிலே வந்து அந்த பண்டாரங்கள் எல்லாம் அன்னம் போடுங்கள் என்று கேட்டார்கள்.
ஆ அன்னம் போடு என்று கேட்டார்.
அப்ப அரண்மனையில யார் இருந்தா?
யாருன்னு இருக்கா?
ஐந்து ராஜாக்கள் அமர்ந்திருந்தார்கள்.
ஆ இருக்கிறார்கள்.
உடனே ஐந்து ராஜாக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆ என்ன என்னென்ன செய்யறாங்க?
அந்த பண்டாரங்களை அழைத்தல்லவோ, பண்டாரங்களை அழைத்தல்லவோ, அரண்மனைக்குள் அழைத்து வந்து
வந்து
பண்டாரங்களை அமர வைத்து
அமர வைத்து
ஐந்து நல்ல ராஜாக்களும்
ராஜா கேளு
அருமையோடு ஒன்று கூடி
ஒன்றே கூடி
பண்டாரம் ஐந்து பேர்க்கும்
ஐந்து பேர்கோ
அன்னமதை பரிமாற
பரிமாற
பண்டாரங்கள் ஒன்று கூடி
ஒன்று கூடி
அன்னத்தையும் அருந்தினாரே,
அருந்தினாரே
அன்னத்தையும் அருந்தினாரே.
நாளே அருந்தினாரே. அப்படியே
அண்டாரங்கள் ஒன்று கோடி ஒன்றே கோடி
பண்டாரங்கள் ஒன்று கூடி
அண்ணாமலை அருளினாரே,
அரே அருந்தினாரே
அண்ணாமலை அருளினாரே.
அரே அருந்தினாரே. ஆ
பண்டாரங்கள் ஐந்து ராஜாக்களும் அரண்மனைக்குள் அழைத்து அவங்களை அமர வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆமா ஆமாண்டி. ஏ அப்பா அப்ப எவ்வளவு பெரிய ராஜா இருக்கணும் பார்த்தேடா.
அதாவது பண்டாரங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தா காசோ பணமோ சாப்பாடோ வாசல்லே வச்சு கொடுத்து அனுப்பிடுவோம்.
ஆமா ஆமா, கொடுத்து அனுப்பிடுவான்.
ஆனா யாரா வீட்டுக்குள்ள கூட்டு பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஒரு கூப்பிட்டே பார்த்ததே கிடையாது.
கிடையாது.
ஆ
ஆனா அந்த ஐந்து ராஜாக்களும் பிச்சை கேட்டு வந்தவரை பின்னால் வர சொல்லக்கூடாது, அன்னம் கேட்டு வந்தவரை அடுத்து வர சொல்லக்கூடாது என்று அரண்மனைக்குள் அழைத்து வந்து அமர வைத்து அவர்களுக்கு அன்னத்தை இவங்களை பரிமாறினாங்க.
ஆமா ஓய் என்று ஆமா ஆமாண்டி. சரி. ஏ அப்பா அப்ப எவ்வளவு பெரிய நல்ல மனசுக்காரங்க.
நல்ல மனசு இருக்க விட வளர்ப்பு அப்படி இருக்கணும்.
ஆ ஓ வளர்ப்பு வளர்ப்பு தாய் தந்தை வளர்ப்பு.
ஆ தாய் தந்தை வளர்ப்புல தான் பிள்ளையோட எதிர்காலமே இருக்கு.
ஆ ஆமா ஆமா, தாய் தந்தை எப்படி வளர்க்காங்களோ அது மாதிரிதான் எதிர்காலம் இருக்கு பிள்ளைகளுக்கு.
ஆ எந்த குழந்தையும் பிறக்கும் போது நல்ல குழந்தை தான் இந்த மண்ணில்.
ஆ ஆமா, மண்ணில் பிறக்கும் போது நல்ல குழந்தை தான்.
ஆனா அவங்க நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே.
ஆமா. ஓ அன்னை வளர்ப்பு.
ஆம், அதுதான் தாய் தகப்பனுடைய வளர்ப்பு நல்லா இருக்கணும்.
ஆ ஆமா, வளர்ப்பு நல்லா இருக்கணும்.
என்ன
உண்மைதான் உண்மைதான், நீங்க சொன்ன சரியா தான் இருக்கும். இப்பவும் பாருங்க, சில வீட்டில் அன்னையர்கள்லாம் நல்லா தான் வளர்க்காங்க.
ஆ
பிள்ளைகளை சொல்லடி கேட்காம சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து உருப்படாம போயிருந்தாங்க.
ஆமா ஆமா, உருப்படாம போயிருந்தாங்க.
ஆமாம், பிள்ளைகள்லாம் அப்படி இருக்கு.
சரி சரி கொடுக்கவே கூடாது.
ஆ செல்லு இந்த காலத்தில், அதாவது அந்த காலத்தில் பிள்ளைகளை வளர்த்தாங்க, எதுவுமே தெரியாது, ஊரும் தெரியாது, பேரும் தெரியாது, வளர்ப்பாங்க, பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க, நல்லா ஆளாக்குவாங்க.
ஆமா ஆமா.
இப்போ பிள்ளைகளுக்கு எல்லாமே உள்ளம் கையில் ஆகிப்போச்சு.
ஆ
ஒரு செல்லு டச்சு செல்லை கையில் கொடுத்தா போதும்,
செதக்கட்டாம ஒரு இல்லாம ஒரு வாரமே இருக்கும்.
அவன் பாட்டு ராவிக்கிட்டே இருக்கான், தடவிக்கிட்டே இருக்கான்.
ஆமா, அந்த வீட்டுல உள்ள வேலையை பார்த்துலான்னு ஒரு செல்லையும் கொடுத்துருக்காவோ.
ஆமாம்.
அவன் பாட்டு ரகத்தையும் துப்பாக்கி சுடுதான்.
ஆ துப்பாக்கி
இப்போ நிறைய பேருக்கு ரேஷன் கடையில் ஜாமான் வாங்க முடியாம ஆயிடுச்சியா?
ஐயா.
இப்போ இப்போ விரட்டி தள்ளி தள்ளி ரேகை அழிஞ்சு போச்சு.
ஓ செல்லை டச்சு செல்லை தள்ளி தள்ளி ரேகை அழிஞ்சு போச்சு.
அவன் அங்கே போய் ரேகை போட்டால் ரேகை வர மாட்டாங்க, பிறகு தண்ணி குடிச்சிட்டு வாங்க, ஆமாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது.
ஓ தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. ஓஹோ, அதனால் இப்போ உள்ள காலத்தில் வந்து செல்லை கொடுத்ததுனால பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் கெட்டு போயிட்டாங்க.
ஆ
ஆ
டச்சு செல்லுறதுனால ரேகை நிறைய பேருக்கு அழிஞ்சு போச்சுன்னு சொல்ல வந்தேன்.
ஆ அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ
ஆ சரி, அதனால ஆ பிள்ளைகளுக்கு
பண்டாரங்களை அமர வைத்து சாப்பாடு பரிமாறினார்கள் ஐந்து ராஜாக்கள்.
சரி என்ன சொன்னார்கள்?
பண்டாரங்கள் சொன்னார்கள், ஐயா நாங்கள் எத்தனையோ வீட்டுக்கு வந்திருக்கிறோம், எத்தனையோ ஊருக்கு போய் அன்னம் வாங்கியிருக்கோம், எல்லாருமே எங்களை வாசலோட அனுப்பி வச்சிருவாங்க.
என்ன வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம், வாசலுக்கு உள்ள விட்டது கிடையாது.
ஆனா நீங்க இந்த நாட்டில் அரசு புரியக்கூடிய மன்னருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த கௌரவம் கூட கொஞ்சம் கூட இல்லாம எங்களையும் மனுஷர்களாக மதித்து உங்க இல்லத்துல அற வச்சு எங்களை சாப்பாடு கொடுத்திருக்கீங்க.
ஆ இருந்தாலும் சரி மதித்து ஆ சாப்பாடு கொடுத்துருக்கீங்க ஐயா.
அதனால உங்களுடைய புகழையெல்லாம் நாங்கள் பரப்ப வேண்டும்.
என்ன ஆ உலகமெல்லாம் பரப்ப வேண்டும்.
அதனால ஐந்து ராஜாக்களும் உங்களுடைய ஓவிய படத்தை கொடுத்தீர்களே ஆனால் அதை நாங்கள் கழுத்தில் மாட்டிக்கொண்டு நாங்கள் உலகமெல்லாம் உங்களுடைய புகழை பரப்புவோம் என்று அந்த பண்டாரங்கள் கேட்டபோது
ஆமல்லே ஐயனே என்னய்யா மாட்டிக்கொண்டு சரி. ஆமோ அவளே
அந்த வார்த்தை காதில் கேட்டு
காதில் கேட்டு
காதில் கேட்டு
காதில் கேட்டு
ஐந்து ராஜா ஏது
ஏ சொல்வான்,
அதே வார்த்தை காதில்
ஏ காதில் கேட்டு
காதில்
ஐந்து ராஜாக்களும் ஏதே சொல்வார்.
ஏ ஆ என்று சொல்லி
அப்பாகட்டும் என்று சொல்லி சரி என்று சம்மதித்து
ஏ சம்மதித்து
ஐந்து நல்ல ராஜாக்களும்
யோ ராஜா கேளு
ஓவிய படம் அதையும்
யோ மடமதையோ
அழகோடு கையிலெடுத்து
ஏ கையில எடுத்து
பண்டாரங்கள் திருக்கரத்தில் ஓவியத்தை கொடுத்தாரே.
அரே
அதை பண்டாரங்கள் வாங்கிக் கொண்டு அவர்கள் கழுத்ததில போட்டுக்கொண்டு
கொண்டு கொண்டு
மதுரை நகர் தனக்கேடந்து
கடந்தோ
மதுரை நகர் தனக்கேடந்து
கடந்து
வடநாடு வாராரே.
அரே
மதுரை
கடந்து
வடநாடு
தாரே
ஐந்து ராஜாக்களுடைய ஓவிய படத்தை கேட்டார்கள் பண்டாரங்கள்.
ஆமா
உடனே அவர்கள் இல்லை என்று சொல்லாமல் சிரித்த முகத்தோடு அவர்களை ஓவிய படத்தை எடுத்து பண்டாரங்கள் திருக்கரத்தில் கொடுத்தார்கள்.
சரி எடுத்து ஆ கொடுத்தார்கள் அல்லவா?
அதை பண்டாரங்கள் ஐந்து ராஜாக்கள் படத்தையும் அவங்க கழுத்துல மாட்டிக்கொண்டு ஐந்து ராஜாக்களிடம் விடைகள் பெற்று மதுரை நகரை தனை கடந்து வடநாடு நோக்கி வராங்க.
அவர்களுடைய கழுத்துல மாட்டிக்கிட்டு ஆமா ஆமையா என்ன என்ன அப்படியே வாராங்க.
காடு மலைகளெல்லாம் கடந்து நடந்து தொடர்ந்து வடநாடு நோக்கி பண்டாரங்கள் மீண்டும் புறப்பட்டு சந்தோஷமா வராங்க.
தொடர்ந்து தொடர்ந்து அப்படியே சந்தோஷமா வாராங்க.
சந்தோஷமா தானே வருவாங்க.
ஆமா வாங்கியிருக்காங்களா, படம் வாங்கி கழுத்துல மாட்டியிருக்காங்க.
ஆ,
அந்த வீட்டுக்கு போன சந்தோஷத்தோட வராங்க.
அதானே கேட்டேன்.
ஆமா
சாப்பாடு வேற அமர வச்சு போட்டாங்க பாத்தீங்களா?
அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க பாருங்க.
ஆ,
அதை அதை நினைச்சுதான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அங்கதான் நிக்காதானே.
அங்க நிக்காங்க அவங்க, அதெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க.
அதானே. அப்படி ஆனந்தம் கொண்டு பண்டாரங்கள் வடநாட்டிலே வடநாட்டில் வருகிற போது, அதாவது கன்னட தேசம்.
அவளே சரி ஆ கன்னட தேசம் சரி
ஆமா, கன்னட தேசம் என்று ஒரு நாடு இருக்கிறது.
ஆ இருக்கிறதல்லவா?
அந்த கன்னட தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னன் பெயர் கென்னடியான்.
எப்படி என்ன பெயர்? ஆ கென்னடியான்.
ஆ, கென்னடியான் என்ற மன்னர் கன்னட தேசத்தை ஆண்டு வருகின்றார்.
சரி மன்னர் ஆண்டு வருகிறார் அல்லவா?
அந்த கென்னடிய மன்னனுக்கு ஒரே ஒரே மகள், அன்பு மகள், பாச மகள், நேச மகள் இருக்கிறாள்.
என்னன்னா அழகான மகள் இருக்கிறாள்.
அம்மா, அவ பேரு அறம் வளர்த்தாள்.
அவ பேர் என்னன்னு? என்ன பெயர்? அறம் வளர்த்தாள்.
ஆ, அந்த அம்மாவுடைய பெயரு அறம் வளர்த்தாள்.
சரி அறம் வளர்த்தாள்.
ஆமா, அவளும் பூத்து நிறைந்து புசோதியாக அரண்மனையில் இருக்கும் போது கென்னடியர் மன்னன் வந்து மகளை அழைத்து மகளுக்கு எவ்வளோ மாப்பிளையை பார்த்து மனம் முடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறாரு.
சரி இருக்கிற பொழுது அழைத்து ஆ பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து மனம் முடிக்கணும்னு ஆசைப்படுதாரு.
ஆனா என்னன்னு தெரியல, அவளுக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லப்பா.
இந்த பெண்ணுக்கானே
ஆமா
கல்யாணம் கூட கூடவே இல்லை போங்க.
அப்படி ஒரு பிள்ளைகளை பார்க்கவே இல்லைன்னு உலகத்துல
ஆமா,
ஆமாம், கல்யாணம் கூட மாட்டாங்க.
கூடவே இல்லையா? ஓ
மாப்பிள்ளை நல்லா மாப்பிள்ளை இருக்காருன்னு சொல்லி பார்த்துட்டு வந்தாலும் அந்த அம்மாவுக்கு பிடிக்க மாட்டாங்க.
ஓ அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்கோ?
அந்த அம்மாவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாக்கி மாப்பிள்ளை வெளியே விசாரிக்கும் போது பெரிய குடியாரனா இருக்கான்.
ஆ ஓ அப்படி இருக்கான்.
ஆ, இது பல பிரச்சனைலாம் கல்யாணம் கூடாமல் லேட் ஆகிட்டு இருக்கு.
சரி. ஓ லேட்டா, அதனால லேட்டாகி தக்காத்தி போயிட்டு இருக்கு அப்படி சொல்லுங்க.
ஆ, நேரங்காலம் கூடி வரும்போது தானே கல்யாணம் சடக்குன்னு நடக்கும்.
உண்மைதானே உண்மைதானே.
ஆ,
சரி
அந்த கென்னடியின் மகள் அறம் வளர்த்திற்கு கல்யாணம் கூடவில்லை.
சரி
அதனால கன்னடி மன்னன் நம்ம மகளுக்கு கல்யாணமே கூடவில்லை என்று மன வருத்தத்தோடு இருக்கின்ற போது
ஆமா சரி என்ன என்ன
அந்த கன்னட தேசத்துக்கு
இதுக்கு
கன்னட தேசத்துக்கு பண்டாரங்கள் ஒன்று கூ
கூடே
கென்னடியான் அரண்மனைக்கு
ஏ அரண்மனைக்கு
பண்டாரம் வருகிறார.
அரே வருகிறாரே.
பண்டாரம் வார போது
வார போது
அறவழத்தாளானவள்தான்
வானவள்தான் நின்று கொண்டு
தோழியர்களோடு நின்று கொண்டு முப்பேரி மாளிகையில்
இல் மாளிகையில்
தோழியோடு இருக்கும் போது
இருக்கும் போது
அரண்மனை வாசலில் பண்டாரம் வருகிறார்.
ஆரே
பண்டாரம் வாரபோ அவர் கழுத்ததில போட்டிருந்த குலசேகர பாண்டியன்தான் அவருடைய ஓவியத்தை அறம் வளர்த்தால் பார்த்தாள்.
போது
அந்த வீரனோட படத்தை கண்டு வீரனோட படத்தை கண்டு விருப்பமது கொண்டாள்.
ஆரே கள்ளே கள்ளே அரே.
கன்னட தேசத்துக்கு இந்த பண்டாரங்கள் வந்தாங்க பாத்தீங்களா?
ஆமா, சரி.
பண்டாரங்கள் வந்து அந்த பண்டாரங்கள்லாம் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு போறாங்க.
ஆ, ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு வீடாக அப்படி பிரிந்து போறார்கள்.
அப்போ இந்த கென்னடியான் அரண்மனைக்கு எந்த பண்டாரம் வராரு தெரியுமா?
என்னன்னே அரண்மனைக்கு யார் யார் வாரா?
குலசேகர பாண்டியனுடைய ஓவியத்தை கழுத்துல போட்டிருக்க பண்டாரம் வராரு.
ஓ, அந்த ப படத்தை பார்த்து பண்டாரம் வாராரு.
அவர் தான் அந்த அரண்மனைக்குள்ள வாராரு. பெண்ணரசி தோழியோடு முப்பரி மாளிகையில் நின்றுகிட்டு இருக்கா.
என்னன்னா ஆ நின்று கொண்டிருந்தாள் அம்மா.
இவர் அரண்மனை வாசலுக்குள்ள நுழையிறாரு.
ஆ சரி.
நுழையும் போது யார் வருகிறார்னு அரவணத்தை பார்க்கிறார்.
அரவணர்த்தாள் பார்த்தாள்.
பார்க்கும் போது அவர் கழுத்துல போட்டிருந்த குலசேகர பாண்டியனுடைய ஓவியத்தை கண்டா பாருங்க.
என்னன்னே அந்த ஓவியத்தை பார்த்தபோது
அந்த வீரனுடைய ஓவியத்தை கண்டவுடனே அவளுக்கு விருப்பம் வந்தது.
அந்த ஓவியத்தை பார்த்தே அம்மாவுக்கு விருப்பம் வந்துட்டு
ஆனழகனுடைய ஓவியத்தை கண்டு ஆசை வருகிறது.
ஆசை வந்தது.
ஆமா, உடனே பார்த்தாள், அறம் வளர்த்தாள்.
சரி. ஆ என்ன என்ன
பண்டாரங்களத்துல ஒரு ஓவியம் கிடக்க என்ன அழகா இருக்கார் இவரு.
ஏ அப்ப எவ்வளவு அழகா இருக்காரு இந்த மனுஷரு, பார்க்கவே ஒரு பிரமிப்பா இருக்க அவரை பார்க்க.
ஆ, ஒரு நாள் வாழ்ந்தாலும் இவரோடலாம் வாழணும்
ஆ இந்த மனுஷனோட தான் வாழணும்.
அப்படின்னு அந்த ஓவியத்துல இரு அந்த ஓவியத்தை பார்த்தே அம்மாவுக்கு காதல் ஏற்பட்டதாம்.
ஆ ஆ ஓவியத்தை பார்த்து காதல் வந்திருக்கு அம்மாவுக்கு.
அப்ப நேரில் பார்த்தா எப்படி இருப்பார் இந்த மன்னர்?
ஆ போட்டோவிலே இப்படி இருந்தாருன்னா நேரில் பார்த்தா எப்படி இருப்பாரு?
ஆ அதானே.
ஆச்ச தோரணையோட இருப்பாரு.
ஆ என்னண்ணே
அதனால இந்த மனுஷனை தான் கல்யாணம் முடிக்கணும்.
வாழ்ந்தா ஒரு நாள் ஒரு பொழுது இவரோட வாழணும், இல்லைன்னா உலகத்துல உயிரை விட்டுறணும்.
ஆ வாழ வேண்டும். ஆ உயிர் எதுக்கு இருக்கணும் நமக்கு?
ஆ அறவளத்தாளுக்கு குலசேகர பாண்டியன் மீது ஆசை வருகிறது.
இந்த உலகத்துல வாழவே வேண்டாம். சரி, ஆசை வருகிறது.
அரண்மனைக்குள் நுழையக்கூடிய பண்டாரம் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ வருகிறார் வருகிறார்.
அரண்மனையிலே வந்து அன்னம் கேட்கும் போது அறம் வளர்த்தால் ஓட்டமாக ஓடோடி வந்து
ஆ வள்ளே என்ன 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 ஐயா
அம்மா தினைய ருசி கையில் எடுத்து
தே கையில் எடுத்து
தினைய ருசி கையில் எடுத்து
தே கையில் எடுத்து
அறவளத்தாள் பெண்ணரசி
தே பெண்ணரசி
பண்டாரம் பக்கத்தில
யா பக்கத்திலே பக்கத்திலே
பாவை அவள் வருகிறாளே,
ஏ வருகிறாளே
பாவை அவள் வருகிறாளே.
வருகிறாளே வருகிறாளே. அப்படியே அவர் பக்கத்திலே அரே வருகிறாளே வருகிறாளே வருகிறாளே. ஆ
அந்த பண்டாரம் இடமதியில
இலே
பாவை அழகை கூறா,
ஆளே
ஐயாவே பண்டாரம் நீங்க கழுத்ததில போட்டிருக்கும் இந்த ஓவியத்தில் இருப்பதுதான் எந்த நாட்டு மன்னர் என்று
ஆரோ என்று
எனக்கு நீங்கள் சொல்லவே என்று அறவளத்தால் கேட்டபோ
வேண்டோ போது
அறவளத்தால் கேட்டபோ
கேட்ட போது
அந்த பண்டாரம் ஏது சொல்வார்?
சொல்வா
கேட்டா
அம்மா அறவளத்தா
கேட்ட போதே
பண்டாரம் குலசேகர பாண்டியனுடைய ஓவியத்தை மாட்டிக்கொண்டு வாசல்ல வந்து அண்ணன் கேட்கிறார்.
அண்ணன் கேட்கின்றார்.
உடனே அரவணத்தான் ஓட்டமா ஓடோடி வந்து தினையரிசி கொண்டு வந்து பண்டாரத்துக்கு போட்டுட்டு, ஐயா பண்டாரம், நீங்க எங்கேருந்து வரீங்க?
சரி, ஆ போட்டு விட்டு இல்ல என்னய்யா என்னம்மா நான் எங்க இருந்து வரேன்னு கேட்கிறீங்களா?
தென்னாடு.
தென்னாடு தென்னாடுல இருந்து வரேன்.
ஆ தென்னாட்.
மதுரை மா மதுரை மா தேசத்திலிருந்து வர்றேம்மா.
அப்படியா?
ஆ என்ன?
இல்ல உங்க கழுத்துல ஒரு ஓவிய படம் போட்டிருக்கீங்கல்ல, இந்த ஓவியத்துல இருப்பது யாரு?
ஆமா ஆமா ஆமா. அது அந்த மதுரை நாட்டு மன்னன்
மதுரை. மதுரை
சரி, மதுரையில் ஒரு இளவரசவன்.
ஓஹோ, மதுரை இளவரசரா?
ஆ ஆமா ஆமா.
இவர் பேர் என்ன பேரு?
குலசேகர பாண்டியராஜன்.
ஓஹோ, இவர் பார்க்க ரொம்ப அழகா இருக்காரா, அதான் எந்த நாட்டு மன்னர்னு கேட்டேன்.
ஆ ஆமா. அப்புறம் மன்னர் பிறந்த பிறந்த அழகா அழகா இருக்க மாதிரி வாங்கிட்டா இருப்பான்.
அதுவும் சரிதான். சரி, உனக்கு நான் அண்ணன் கொடுத்துட்டேன், அந்த ஓவிய படத்தை எனக்கு கொடுப்பியா?
ஆ சரி. ஆஹா, கிடையாது கிடையாதும்மா.
ஏன்?
இதை வச்சு இதை ப இதை வச்சு நான் ரொம்ப நன்றி செலுத்திட்டு இருக்கேன் அவருக்கு.
ஓஹோ, அப்ப அந்த ஓவிய படத்தை கொடுக்க மாட்டேன்.
ஆஹா, கிடையாது கிடையாது.
அறவளத்தான் எவ்வளவோ கேட்டு பார்த்தா, ஆனா இவர் கொடுக்க மாட்டேன்ட்டார்.
சரி, கொடுக்க மறுத்துட்டாரு.
ஆமா, ஏன்னா இவர் புகழ நல்லா பரப்பணும் தான் அந்த ஓவிய படத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா.
இதை ஓண்ட கொடுத்துட்டு நான் இங்க போகிறேன், இவர் எனக்கு ஞாபகம் இருக்காது.
சரி.
இந்த மாதிரி ஒரு மன்னனை தான் உலகத்துல பார்க்க முடியாது. முதல்ல
ஆ, எதுக்கு எதுக்கு இப்படி பார்க்க முடியாதுன்னு சொல்லிங்க இந்த மன்னரை?
இந்த மன்னர்கள் இருக்காங்களே, அண்ணன் தம்பி அஞ்சு பேரு, அஞ்சு பேரும் ஒற்றுமையா இருந்து கொண்டு நீயும் போட்டிய வாசல்ல நிப்பாட்டி தினையரிசி.
ஆமா, அஞ்சு பேரா? சரி. ஆமா, நான் வாசல்லே வச்சு போட்டேன் பண்டாரம் உனக்கு.
ஆனா அந்த மன்னர் இருக்காங்களே, வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் தலவாழை இலை விரிச்சு சாப்பாடு பரிமாறுறாங்க.
ஆமா. ஆ, அடேங்க அப்பா.
மேளக்கார கலைஞர்கள் ஆலயத்துக்குள் வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நாவிகள் ஆலயத்துக்குள் வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனால் இந்த ஓவியத்தை கொடுக்க மாட்டேன் என்று பண்டாரம் மறுத்துவிட்டு சென்றார்.
சரி, சென்று விட்டார்.
உடனே அறவளத்தாளானவள் அந்த ஓவியம் கிடைக்கவில்லை என்று மன வருத்தத்தோடு இருக்கும் போது
அவளே என்ன என்ன என்ன
மன்னர் திலகர் பாண்டியனானவரும்
வரோ
திலகர் பாண்டியனானவர்
வரோ
அவர் பெற்ற மைந்தர்களும் பண்டாரங்கள் ஒன்று
ஓடே
அவர் புகழ பரப்பி வாரவோ
ஓதே
இந்த கன்னட தேசத்தில் கன்னடிய மன்னவர்தான் வேட்டைக்குத்தான் சென்றவர்தான்
சென்றவர்தான்
அரண்மனைக்கு வருகிறார.
வருகிறாரே.
அரண்மனை இரவந்தல்லவோ
ஓ வந்தல்லவோ
அவருடைய மகளான
மகளால
அறவளத்தார் திருமுகத்தை
திருமுகத்தை
தகப்பனும் பார்த்தாரே,
பார்த்தாரே பார்த்தாரே பார்த்தாரே.
அப்பாவும் பார்த்தாரே.
திருமுகத்தை திருமுகத்தை
ஏ திருமுகத்தை பார்த்தாரே.
கன்னடியன் தேசத்துல அறவளத்தால் அந்த ஓவியம் கிடைக்க உடனே முக வாட்டத்தோட இருக்கிறார்.
தேசத்திலே அம்மா வாட்டத்தோடு இருந்தாள்.
அப்பாவுடைய அப்பா கன்னடியான் வேட்டைக்கு சென்றவர் அரண்மனைக்கு வாரார்.
என்னன்னா அவர் அங்கே வருகிறார்.
அரண்மனையில வந்து அரவணத்தார் முகத்தை பார்க்கிறாரு.
சரி,
மகளுடைய முகமானது வாடி போய் இருப்பதை கண்டார்.
ஆ முகம் வாடி இருப்பதை கண்டு என்ன கேட்டார்?
உடனே கேட்டார், மகளே, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு உன் திருமுகம் வாடி போய் இருக்க, என்னம்மா காரணம்னு கண்ணடி
எப்பா? ஆமா ஆமா. சரி.
வெளியே போயிட்டு வந்தா தண்ணி கொண்டு வருவேன்.
ஆ
இன்னைக்கு தண்ணி தரல ஒன்றும் தரல, முகம் வாட்டமா இருக்கு.
நீ தண்ணி தராதனால காஞ்சி வச்சு தொண்டை.
ஆ ஆமா, தொண்டெல்லாம் வளர்ந்துருக்கு, உன் முகத்தை பார்க்க ஒரு வாட்டமா இருக்கு.
ஆமா, உன் முகத்தை பார்த்தா வாட்டமா இருக்கு.
ஆமா, அப்பா பார்த்து ஏன் வந்து எதுக்கு வந்தேனே கேட்கல.
கேட்கல, என்னமா நடந்ததுன்னாரு.
ஆ என்ன நடந்தது, ஏன் இப்படி இருக்கிற?
உடனே அறவளத்தால் இல்லத்துக்கு வந்த பண்டாரமும் அவள் கழுத்தில் போட்டிருந்த அந்த ஓவிய புகைத்த படத்தை அதை பார்த்தவுடனே அந்த மன்னரோடு வாழ வேண்டும் என்று ஆசை வந்ததப்பா.
ஆ சரி, ஆமா ஆமா, எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்கப்பா.
ஆமா,
ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாப்பிள்ளைப்பா.
ஆ
ஆ நல்ல மாப்பிள்ளையா இருக்காரு. எனக்கு கெட்டா அவரோட இருக்கதான் வாழணும்.
அதனால அவரோட தான் என்ன கல்யாணம் கட்டி வைக்கணும்னு
இன்னைக்கு கட்டி நாளைக்கே என் வாழ்க்கை முடிஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு நாள் வாழ்ந்தாலும் அவரோட வாழணும்.
ஆமா என்று அறவளத்தால் சொல்லி முடித்தார்.
ஆ சரி.
உடனே கண்ணடிய மன்னனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
உடனடியாக அந்த மன்னர் யார் என்று கேட்டார்.
ஆ கேட்டார்.
மதுரை மாநகரில் வாழ்ந்து வரக்கூடிய இளவரசன் என்று சொன்னார். பார்த்தீங்களா பண்டாரம்?
அம்மா அம்மா.
அதை அறவளத்தால் சொன்னார்.
அறவளத்தான் என்ன சொன்னா?
அறவளத்தால் சொன்னார்.
ஆ அப்பாட்ட சொன்னா.
ஆமா.
சரி
உடனே கண்ணடிய மன்னனானவர் ஒற்றனை அழைத்தார்.
சரி. ஆ ஒற்றனை அழைத்து
ஒற்றனை அழைத்து ஓலை எழுதுகிறாரு.
அவர் ஓலை எழுதுறாரு.
திலகர் பாண்டிய மன்னனுக்கு ஓலை எழுதி ஐந்து ராஜாக்களை உடனடியாக இந்த இல்லத்துக்கு வர வேண்டும் என்று ஒற்றனை எழுத்து ஒற்றனை அழைத்து ஓலை எழுதி அனுப்பினார்.
ஆமா. சரி. ஆமா ஆமையா.
அந்த ஒற்றன் ஓலை எடுத்துக்கொண்டு எங்க வாரா?
எங்க எங்க வாரா?
மதுரை என்ற நகருக்குத்தான்.
இதா
மதுரை என்ற நகருக்குத்தான். ஒற்றனவரானவரும் ஓலைய கையில் எடுத்து திலகர் பாண்டியன் அரண்மனைக்கு, திலகர் பாண்டியன் அரண்மனைக்கு ஒற்றனவன் வாரா.
அரோ அரண்மனைக்கு ஆறாரே அடி அரண்மனைக்கு ராரே.
ஒற்றனவர் வாராரே.
ஆ லவோ
அப்படி ஒற்றனு வந்தல்லவோ ஓலைய கொடுத்தாரு.
அரே
ஐந்து நல்ல ராஜாக்களும் ஓலைய கையில் வாங்கி ஐந்து ராஜா படித்த போது பச்சை ராஜா, பவள ராஜா, முத்து ராஜா, மோகன ராஜா, நாலு ராஜாக்களும் அண்ணன் தம்பி நாலு பேரும் அண்ணன் தம்பி என்ன என்ன செய்தாரா?
கலோ அழுகி போது ராஜா ராஜா அகடோ பேரோ பேர் நாலு பேரோ ராணா அண்ணன் நாலு பேரோ நாலு பேரோ ஆயே ஆ.
ஒற்றன் ஓலையை கொண்டு வந்து மதுரை மதுரையில கொண்டு வந்து கொடுத்தார்கள்.
சரி. ஆ கொடுத்தார்கள்.
மேளக்கார அண்ணாவிகள் ஆலயத்துக்குள் வரும்படி.